நம்மளோட மும்பை டீமுக்கு என்னதான் ஆச்சு? ஒரு பக்கம் மும்பையோட ஃபாலோவர்ஸ் லட்சக்கணக்கில் குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சூரியகுமார் யாதவ் வந்து ஹார்ட் பிரேக்கிங் சிம்பிளை வந்து போஸ்டா வந்து போட்டிருக்காரு. மும்பை டீமுக்குள்ள என்னதான் நடக்குது இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்குங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து வந்து மும்பையோட கேப்டனா ஹர்திக் பாண்டியா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து கேட்டவனே ரசிகர்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எப்படிப்பா ரோஹித் சர்மா 5 தடவை கப்பை வின் பண்ணி கொடுத்துருக்காரு, அப்படி இருக்கும்போது அவர் இருக்கும்போதே ஹர்திக் பாண்டியாவை கேப்டனா போடுவீங்களோ, இதெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம், ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எதிர்ப்புகளை பதிவு பண்றது மட்டும் இல்லாம மும்பையை வந்து அன்ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட், ட்விட்டர்ல இருந்து வந்து எக்கச்சக்கமான பேர், கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் வந்து அன்ஃபாலோ பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் சோசியல் மீடியால மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இப்ப இந்த ஒரு சமயத்துலதான் சூரியகுமார் யாதவ் வந்து ஹார்ட் பிரேக்கிங் சிம்பிளை போஸ்டா வந்து போட்டிருக்காருங்க. இதுக்குதான் ஒரு சில பேர் வந்து என்ன கருத்துக்களை சொல்றாங்கன்னா, ரோஹித் சர்மா வந்து கேப்டன்சி பொறுப்புல இருந்து தூக்கிட்டாங்க இல்லையா, இதை கேட்கும் போது நமக்கே வந்து ஷாக்கா இருக்கு, அவருக்கு எந்த அளவுக்கு ஷாக்கிங்கா வந்து இருக்கும், அதனாலதான் இந்த மாதிரி போஸ்டை வந்து போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, வேற ஒண்ணும் இல்லப்பா, பும்ராவுக்கு எப்படி வந்து கேப்டன் ஆகணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சோ அதே மாதிரி சூரியகுமார் யாதவுக்கும் மும்பையோட கேப்டன் ஆகணும் அப்படின்ற ஆசை வந்து இருந்திருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல இப்ப T20யோட கேப்டன்சி எல்லாம் வந்து நல்லா பொறுப்பேற்று பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ரோஹித் சர்மா போன பிறகும் ஹர்திக் பாண்டியா இல்லாம இருந்திருந்தா இவர் கூட கேப்டன் ஆயிருக்க வாய்ப்பு இருக்குல்ல, அதனாலதான் இந்த ஒரு மன வருத்தத்தை இந்த மாதிரி வெளிப்படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. இதுக்கிடையில ஆல்ரெடி பும்ரா வந்து ஹர்திக் பாண்டியா மும்பை டீமுக்குள்ள வந்தவுடனே எக்கச்சக்கமான போஸ்டை வந்து போட ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, மும்பை டீம் பிளேயர்ஸ்குள்ளேயே ஒரு அதிருப்தி கிரியேட் ஆயிருக்கு அப்படின்றத மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. இது உண்மையிலே மும்பை டீமுக்கு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்ப ரசிகர்கள் கூட வந்து ஒரு கேப்டனா வந்து அதுல விருப்பம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி வின் பண்ணிடுச்சு அப்படின்னா அதை மறந்துடுவாங்க. பரவாயில்லப்பா இந்த கேப்டனும் நல்லா தான்ப்பா பெர்ஃபார்ம் பண்றாரு அப்படின்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா பிளேயர்ஸுக்கு இடையில வந்து அதிருப்தி கிரியேட் ஆகி ஒவ்வொரு பிளேயரை பார்த்தா எனக்கு அந்த பிளேயர்னா ஆகாதுப்பா அப்படின்ற பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து மும்பை டீமுக்கே மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் இப்ப இருந்து என்ன மாதிரி மீம்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஹர்திக் பாண்டியா போய் பும்ரா கிட்ட எப்பா ஒரு நல்ல யாக்கரா போடுப்பா அப்படின்னு சொல்றாராம். அதுக்கு பும்ரா என்ன சொல்றாராம், எப்பா எனக்கு யாக்கர் போடவே தெரியாதுப்பா, யாக்கர் போடுறதே சுத்தமா மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியா கிட்ட வந்து பும்ரா சொல்ற மாதிரி இந்த மாதிரி மீம்ஸ் எல்லாமே வந்து சர்க்குலேட் ஆயிட்டு வந்துட்டு இருக்குங்க. இந்த சமயத்துல இன்னொரு ஒரு அதிர்ச்சியான நியூஸ் என்ன வந்திருக்குன்னா, இப்ப மும்பை டீம் வந்து ஹர்திக் பாண்டியாவை குஜராத்ல இருந்து வர சொல்லி கூப்பிட்டாங்க இல்லையா, அப்ப வந்து ஹர்திக் பாண்டியா என்ன ரெக்வஸ்ட் வச்சாராமா, நான் வந்தா கேப்டனா தான்ப்பா வந்து வருவேன், நான் வந்து சாதாரண பிளேயராலாம் வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி மும்பைட்ட வந்து சொல்லிட்டாராம். உடனே இதை மும்பை கேட்டு போய் ரோஹித் சர்மா கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இது மாதிரி நாங்க ஹர்திக் பாண்டியா வந்து ட்ரேடிங் முறையில எடுக்கலாம்னு இருக்கோம், ஆனா அவர் வந்து கேப்டன் ஆனாதான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெக்வஸ்ட் வைக்கிறாரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மாட்ட வந்து கேட்டிருக்காங்க. ரோஹித் சர்மா இல்ல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல, அவரே கேப்டனா இருந்துட்டு போய்க்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாராம். இதனாலதான் இந்த ஹர்திக் பாண்டியா வந்து கேப்டன் ஆக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ வந்து நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.